மாஞ்சோலை தியாகிகளின் 26ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று நெல்லை தாமிரபரணி நதிக்கரையில் கடைபிடிக்கப்பட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் 1999ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 23ஆம் தேதி மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் சம்பள உயர்வு கேட்டு திருநெல்வேலியில் போராட்டம் நடத்தினர். இதைத் தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளிப்பதற்காக ஊர்வலமாக வந்தபோது மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் மீது காவல்துறையினர் கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்தினர். இதில் சிறுவன் விக்னேஷ் உட்பட 17 நபர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த நிலையில் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் நலனுக்காக போராடி உயிர் தியாகம் செய்த 17 தாமிரபரணி தியாகிகளுக்கு இன்று நெல்லையில் 26ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் புதிய தமிழகம் கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக மாநில மாவட்ட நிர்வாகிகள், தமிழர் விடுதலை களம் நிறுவன தலைவர் வழக்கறிஞர் ப. ராஜ்குமார், மூவேந்தர் மருதம் முன்னேற்ற கழகம் நிறுவன தலைவர் அன்புராஜ், சமூக ஆர்வலர் காமினி மல்லத்தி, தேவேந்திர மக்கள் முன்னேற்ற கழகம் தலைவர் நாஞ்சே ரவி தேவேந்திரன் மற்றும் CPI(ML) கட்சியினர் நெல்லையில் பேரணியாக சென்று தாமிரபரணியில் உயிர் தியாகம் செய்த போராளிகளுக்கு மலர் தூவி மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே. வாகனங்களை வண்டியில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய வண்டிகளிலிருந்து இறங்கி இங்கே மேடை முன்பாக வருமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். அருமை தோழர்களே, நண்பர்களே, ஆங்காங்கே இருக்கக்கூடிய நம்ம தோழர்கள் நிகழ்ச்சி ஆரம்பிக்க வேண்டி இருக்கின்ற காரணத்தினால் தலைவர் அவர்கள் மேடையிலே வந்து விட்டார்கள். ஆகையால் உடனடியாக அனைவரும் இங்கே மேடை முன்பாக வருமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
மாஞ்சோலை தியாகிகள் 26வது தியாக நாளில் எச்சரிக்கை செய்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாஞ்சோலை தியாகிகளுக்கு புதிய தமிழகம் வீர வணக்கம். மண் உரிமை போராளி, மனித உரிமை போராளி டாக்டர் ஐயா தலைமையிலே வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
மாஞ்சோலை தேயிலை இறங்குங்க, அவங்க வந்து போட்டோம். அங்க போய் நில்லுங்க, நான் வந்தாலும் போலாம், அங்க போய் நில்லுங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், தியாகிகளுக்கு வீர வணக்கம், தோழர்களுக்கு வீர வணக்கம், மாஞ்சோலை தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், புதிய தமிழகத்தின் வீர வணக்கம், புதிய தமிழகத்தின் வீர வணக்கம், புதிய தமிழகத்தின் வீர வணக்கம், புதிய தமிழகத்தின் வீர வணக்கம். டாக்டர் ஐயா தலைமையிலே, டாக்டர் ஐயா தலைமையிலே வருகிறார், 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 வருகிறார். வீர வணக்கம் செய்கிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தியாகிகளுக்கு வீர வணக்கம், தியாகிகளுக்கு வீர வணக்கம். மாஞ்சோலை தியாகிகளுக்கு கொடிய நீர், இரும்பு பட்டை கொடிய நீர். வருகிறார், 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 வருகிறார். டாக்டர் ஐயா தலைமையிலே, டாக்டர் ஐயா தலைமையிலே வீர வணக்கம் செலுத்தினோம். தோழர்களுக்கு வீர
இது வந்து இன்னைக்கு அதே போல் மீண்டும் ரிமைண்டர் மறு உத்தரவு வந்து போட்டு மே மாதம் 19ஆம் தேதி ஒரு உத்தரவு போட்டுக்கிறாங்க. அதையும் இந்த அரசு செய்யலை. அதனால் அந்த மக்கள் வந்து எண்ணிக்கையில் குறைவாக இருக்கிறாங்க. அவர்களுக்கு 1.5 வருஷமாக வேலை இல்லை. அவர்கள் போராடுவதற்கு வந்து சக்தியை இழந்து விட்டார்கள். எனவே அவங்கள வந்து வெளியேற்றலாம், புலியை சொல்லி அல்லது யானையை சொல்லி வெளியேற்றலாம் அப்படிங்கிறது வந்து சரியான மெத்தேடு கிடையாது. அது வந்து அந்த அரசுக்கு பலன் தராது. மேலும் ஒரு தகவலை மட்டும் ஊடகவியலாளர் சொல்ல விரும்புகிறேன். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் வந்து ஒரு கேள்விக்கு வந்து பாராளுமன்றத்தில் பதிவு செய்கிறாங்க. கடந்த 4-5 வருடத்தில் மட்டுமே 1,73,000 1.73 லட்சம் ஹெக்டேர் அப்படின்னா ஏறக்குறைய 4.5 லட்சம் ஏக்கர் நிலங்கள் வந்து வன நிலங்களை இதர பயன்பாட்டுக்கு, வனம் அல்லாத பயன்பாட்டு ரோடு போடுறது கொடுத்துக்கிறாங்க.
அதே போல் குவாரிக்கு கொடுத்துருக்குறாங்க, அதே போல் வந்து சுரங்கத்துக்கு கொடுத்துருக்குறாங்க, கல்வி இதுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த வனத்திலேயே 99 வருஷம் வாழவங்களுக்கு அவர் ஆளுக்கு ஒரு ஏக்கரா 2 ஏக்கரா கொடுக்கறதுக்கு என்ன கஷ்டமாகி போயிடும். அவர்கள் ஒன்றும் இந்த நிலத்தை எடுத்துகிட்டு போகிறதில்ல. இதுக்கும் வந்து அவர்கள் அங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற, இனிமேல் புதுசாக நீ உத்தரவு போட வேண்டியதில்லை, அவர்கள் அங்கேயே இருந்துட்டு போகணும்னு சொல்லி விடுறது. அதுதான் வந்து 2006 வன உரிமை சட்டத்தை அமல்படுத்தினாலே அவர்கள் அந்த உரிமையை பெற்று விடுவார்கள். அதனால் இந்த அரசு வந்து மனித நேயத்தோடு நடந்துக்கணும், சட்டப்படியும் இருக்கணும், நியாயப்படி நடக்கணும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
அங்க வாழ்வாதாரத்திற்கு என்ன வழி?
டாக்டர் இப்போ இப்போ இப்போ
அங்க அனுமதி கொடுத்தா அங்க வாழ்வாதாரத்திற்கு என்ன வழி இருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
என்ன
தேயிலை தோட்டம் மூடப்பட்டாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஓ இல்லை வேண்டாங்க. கொடைக்கானல் எப்படி வாழ்கிறாங்க? அங்கேயே பக்கத்தில் வந்து வனப்பகுதியில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஊட்டியில் எப்படி வாழ்கிறாங்க? சிறு சிறு தேயிலை தோட்டங்கள் வச்சுருக்கிறாங்க. ஊட்டியில் ஆயிரம்
இப்ப இருக்கிறவங்களும் வேலை தேடி கீழே தான் வந்துகிட்டு இருக்கிறாங்க. டெய்லி பேப்பர்லயும்
வேலை இல்லை. அதாவது அங்கே வந்து அவர்கள் பயிரிடுறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. இந்த வந்து இவங்க ஏற்கனவே வாழை போட்டிருந்தாங்க, மாடு வச்சுருந்தாங்க, காய்கறி விளைச்சாங்க, அதையெல்லாம் போய் வனத்துறை அழிக்கிறாங்க. ஆச்சுங்களா? அவங்க வீடு வந்து குடியேற விடாமல் வந்து பஞ்சாயத்து வந்து என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு வந்து தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வேலை செஞ்சுட்டு இருந்த பணியாளரையும் நீக்கிறாங்க, மின்சாரத்தை துண்டிக்கிறாங்க, தொடர்பு இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ என்ன செய்ய முடியும்? அவர்களுக்கு வந்து வேலை திடீர்னு வந்து அவங்க வச்சிருந்த நிலத்தையும் அபகரிக்கிறாங்க, வேலையும் இல்லை. அப்போ அங்கே குடி இருந்துட்டு வேலை தேடி வெளியே தான் வர்றாங்க தவிர அந்த வீட்டை யாருமே காலி பண்ணல. தவறாக வந்து உச்ச நீதிமன்றத்திலையும் வந்து தொடர்ந்து என்ன செய்றாங்கன்னா, பெரும்பாலான தொழிலாளர்கள் வந்து மாஞ்சோலை இருந்து வெளியேறி விட்டாங்க. முன்னு யாருமே வெளியேறல.
மாவட்ட நிர்வாகம் என்ன சொல்றாங்க சார்? குறைந்த எண்ணிக்கையிலான மக்கள் தான் இருக்கிறாங்க. பெரும்பகுதி மக்கள் தமிழக அரசினுடைய திட்டங்களை பெற்றுட்டு கீழே வந்துட்டாங்கன்னு மாவட்ட நிர்வாகம் சொல்லுது.
சரி, இப்போ வந்து நான் ஒரு நீங்கள் சரி நான் சொல்கிறேன், இல்லை அது தொடர்ந்து பொய், அவங்களுக்கு வந்து பொய் தான் அவங்களோட மூலதனமாக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், 24 மணி நேரம் டைம் கொடுப்போம், போக்குவரத்து பண்ண சொல்லுங்கள். 384 கூட அந்த 500 குடும்பம் அங்கே இருக்காது எனக்கு பாரு. அதுக்கு சவாலாக அதுக்கு வந்து அந்த ஏற்றுக்கிறதுக்கு மாவட்ட நிர்வாகம் தயாராக்குதா?
இல்ல டாக்டர், இப்போ
சரி, இவங்க கொடுத்த சொல்கிறேங்க, இவங்க அடுக்குமாடி ஒரு ரெட்டியாசத்தில் கொடுத்தாங்கல்ல, அது எத்தனை பேர் குடியேற்கிறாங்க? ஏன் போக மாட்டேங்கிறாங்க? அதாவது ஓய்வு பெற்று வந்தவர்கள், விருப்ப ஓய்வு பெற்று வந்தவர்களுக்கு இவங்க அடுக்குமாடி வீடு கொடுத்தாங்க. அந்த வீட்டிலேயே அது போய் குடியிருக்க முடியாது, தன்னுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாத்துக் கொள்ள முடியாது. யாரும் அதுக்கே போகிறதுக்கு ரெடி இல்லை. வேற வழி, அதுக்காக பசியோட பட்டினியோட குழந்தைய வச்சிருக்க முடியுமா? ஏதாவது ஒரு பிழைப்பு தேடி வரணும் இல்லை, வேற ஒன்றும் செய்யல.
சண்டை போடுறத எடுக்கணும்னு.
கண்டிக்கின்ற கண்டிக்கின்ற காவல்துறையின கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்ற கண்டிக்கின்றோம், வன்மையாக காவல்துறையை கண்டிக்கின்றோம். என்ன 40 பேர் எல்லாரும் வந்தாதான் போகல, போக மாட்டோம். இருக்கிற 10 பேருக்கு போய் என்ன செய்ய போறோம்? விடுங்க, இங்க பாருங்க, 10 நிமிஷம் போயிட்டு என்னால முடிஞ்சிருக்கும். தப்பு பண்றாங்க. ஏன் 10 பேர் இன்னும் போயிட்டு வந்து அங்க போய் என்ன செய்ய போறோம்? இங்க போய் என்ன செய்ய போறாங்க? பாரு, ஆத்துல இருந்து கீழே உள்ள போறோம். ஆத்துல இருந்து போராட்டம் என்ன செய்ய போறேன்? காவல்துறை சொல்லுங்க. ஆத்துல இருந்து இப்ப கீழே உள்ள போறேன். காவல்துறை சொல்லிட்டேன். இங்க தடுத்து பாரு.
இது பண்ணிடலாமா?
என்ன பில்டர் பண்ணி அவர் பில்டர். ஆனா அங்க இருந்தா 500 பேர் வராங்க, இங்க பேர் வராங்க. நாங்க இருக்க 40 பேர் தான் இருக்கோம். அதுல போய் அங்க எழுத்து கிழிச்சிட போறாங்க. போய் பொண்ணு குளிக்க போயிடும்.
அடித்து கொல்லப்பட்ட மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின்
கேமரா பண்ணி முன்னாடி.
மாஞ்சோலை போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மறக்க மாட்டோம், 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 மறக்க மாட்டோம். கூலி உயர்வு கேட்டு, கூலி உயர்வு கேட்டு போராடிய மக்களை, போராடிய மக்களை, மாஞ்சோலை மக்களை, மாஞ்சோலை மக்களை அரச பயங்கரவாதம், அரச பயங்கரவாதம், அரச பயங்கரவாதம், அரச பயங்கரவாதம் அடித்து கொல்லப்பட்ட, அடித்து திமுக அரசு, திமுக அரசு, திமுக அரசு, திமுக அரசு. மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வணக்கம் புகழ் வணக்கம், வீர வணக்கம் புகழ் வணக்கம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். மாஞ்சோலை படுகொலையை தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம். வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம் புகழ் வணக்கம்.
திமுகவின் ஆட்சியிலே, அடித்து அடித்து படுகொலை செய்யப்பட்ட, அடித்து படுகொலை செய்யப்பட்ட மாஞ்சோலை போராளிகளுக்கு, மாஞ்சோலை போராளிகளுக்கு தமிழர் விடுதலை களத்தில் வீர வணக்கம், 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 வீர வணக்கம். பசுபதி பாண்டியருக்கு, பசுபதி பாண்டியருக்கு, பசுபதி பாண்டியருக்கு, பசுபதி பாண்டியருக்கு தமிழர் விடுதலை களத்தில், தமிழர் விடுதலை களத்தில் வீர வணக்கம், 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 வீர வணக்கம். இமானுவேல் சேகரனாருக்கு, இமானுவேல் சேகரனாருக்கு, இமானுவேல் சேகரனாருக்கு. போராளிகளுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தாமிரபரணி நதியிலே, தாமிரபரணி நதியிலே, தாமிரபரணி நதியிலே, தாமிரபரணி நதியிலே, கருணாநிதி ஆட்சியிலே, கருணாநிதி ஆட்சியிலே, கருணாநிதி ஆட்சியிலே, கருணாநிதி ஆட்சியிலே படுகொலை செய்யப்பட்ட, அடித்து படுகொலை செய்யப்பட்ட வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாஞ்சோலை போராளிகளுக்கு, மாஞ்சோலை போராளிகளுக்கு, மாஞ்சோலை போராளிகளுக்கு, மாஞ்சோலை போராளிகளுக்கு தமிழர் விடுதலை களத்தில், தமிழர் விடுதலை களத்தில் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தாமிரபரணி நதியிலே, தாமிரபரணி நதியிலே, தாமிரபரணி கரையிலே, தாமிரபரணி கரையிலே அடித்து படுகொலை செய்யப்பட்ட, அடித்து படுகொலை செய்யப்பட்ட கருணாநிதி ஆட்சியிலே, கருணாநிதி ஆட்சியிலே, திமுகவின் ஆட்சியிலே, திமுகவின் ஆட்சியிலே அடித்து படுகொலை செய்யப்பட்ட, அடித்து படுகொலை செய்யப்பட்ட, அடித்து படுகொலை செய்யப்பட்ட, அடித்து படுகொலை செய்யப்பட்ட மாஞ்சோலை போராளிகளுக்கு, தமிழர் விடுதலை களத்தில் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாஞ்சோலை போராளிகளுக்கு, மாஞ்சோலை போராளிகளுக்கு, மாஞ்சோலை போராளிகளுக்கு, மாஞ்சோலை போராளிகளுக்கு தமிழர் விடுதலை களத்தில், தமிழர் விடுதலை தாமிரபரணி நதியிலே, தாமிரபரணி நதியிலே வீர வணக்கம், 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 வீர வணக்கம். மாஞ்சோலை போராளிகளுக்கு, மாஞ்சோலை போராளிகளுக்கு, மாஞ்சோலை போராளிகளுக்கு, மாஞ்சோலை போராளிகளுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். மண் உரிமை போராளிகளுக்கு, மண் உரிமை போராளிகளுக்கு, மண் உரிமை போராளிகளுக்கு, மண் உரிமை போராளிகளுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். கலைஞர் ஆட்சியிலே, கலைஞர் ஆட்சியிலே அப்பாவி தமிழர்களை, அப்பாவி தமிழர்களை படுகொலை செய்யப்பட்ட நாளினாலே, படுகொலை செய்யப்பட்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். மாஞ்சோலை போராளிகளுக்கு, மாஞ்சோலை போராளிகளுக்கு தமிழர் விடுதலை களத்தின் வீர வணக்கம், தமிழர் விடுதலை களத்தின் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
மாவீரன் பசுமை பாண்டியன்,
மாவீரன் பசுமை பாண்டியன்
படுகொலை.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாஞ்சோலை தேயிலை தோட்ட, மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளருக்கு வீர வணக்கம், தொழிலாளருக்கு வீர வணக்கம். தமிழக அரசே, தமிழக அரசே, மாஞ்சோலை தேயிலை தோட்ட
இறக்கி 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 இறக்கி.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
உயிர் நீத்த தொழிலாளர்களுக்கு, மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எம்எல் கட்சியின் வீர வணக்கம், எம்எல் கட்சியின் வீர வணக்கம்.
தேவேந்திர மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விக்னேஷ் தேவேந்திரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விக்னேஷ் தேவேந்திரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஒட்டி போங்க. அண்ணா இங்க பாருங்க, இந்த அண்ணன் இங்க பாருங்க. ஆ சரி, அடி மெதுவா விடுங்கண்ணே.